Sovereign gold bonds இந்தியாவில் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு முதலீடு சாவரன் கோல்ட் பாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சமீபத்தில் கவர்மெண்ட் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறமா நிறைய பேர் ஐயோ நான் இதை மிஸ் பண்ணிட்டேனே, சாவரன் கோல்ட் பாண்ட்ஸில் நான் இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாமே அப்படின்னு வருத்தப்படவும் செஞ்சாங்க. அப்படிப்பட்ட சாவரன் கோல்ட் பாண்ட் முதலீடு பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் ஆன அந்த டைம்ல இருந்து இப்போ வரைக்குமே ஒரு கடுமையான வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக 10%க்கும் மேலே அதில் ஒரு கரெக்ஷன் நடந்திருக்கு. இந்த சாவரன் கோல்ட் பாண்ட்ஸோட வீழ்ச்சிக்கு என்ன காரணம், பட்ஜெட்ல அப்படி என்ன அறிவிப்பு வந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். பிப்ரவரி 1ஆம் தேதி இந்தியாவோட 2026-27 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்லிமெண்ட்ல தாக்கல் செஞ்சாங்க. இதுல நிறைய முக்கியமான அறிவிப்புகள்லாம் வந்தது அப்படின்னாலும் கூட சாவரன் கோல்ட் பாண்ட் சம்பந்தமான ஒரு அறிவிப்பு எல்லாரையுமே ரொம்ப ஷாக்காக வச்சது அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன அறிவிச்சாங்க அப்படின்னா, சாவரன் கோல்ட் பாண்டை செகண்டரி மார்க்கெட்ல நீங்க ட்ரேட் பண்ணிருக்கீங்க, செகண்டரி மார்க்கெட்ல இருந்து வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் போடுவோம் அப்படிங்கிறது தான் அந்த அறிவிப்பு. ஸோ அதனோட தாக்கம் தான் மார்க்கெட்ல 10% மேல சாவரன் கோல்ட் பாண்ட்ஸ் வந்து கரெக்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். சரி, இந்த சாவரன் கோல்ட் பாண்ட்ஸ் எப்படி ஒர்க் ஆயிட்டு இருக்கு, ஏன் புதுசா இதுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் போட்டிருக்காங்க, இந்த கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ்னால இதோட இன்வெஸ்டர்ஸுக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். முதல்ல இந்த சாவரன் கோல்ட் பாண்ட்ஸ் அப்படிங்கிறது ஆர்பிஐ அவங்க கிட்ட இருக்கிற கோல்டு ரிசர்வை மக்கள் கிட்ட அடமானம் வைக்கிற மாதிரியான ஒரு ஃப்ரேம் ஒர்க் தான். அதாவது கோல்ட் பாண்ட்ஸை ஆர்பிஐ இஷ்யூ பண்ணுவாங்க, மக்கள் பணம் கொடுத்து அந்த பாண்ட்ஸை வாங்கி வச்சுப்பாங்க. இதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் ஃப்ரேம் ஆர்பிஐ ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க, அதாவது 8 வருஷம். அந்த 8 வருஷம் கழிச்சு இந்த பாண்டை நம்ம ஆர்பிஐ கிட்டே திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா ஆர்பிஐ நம்ம ரிட்டர்ன் பண்ற அன்னைக்கு தங்கத்தினுடைய மதிப்பு என்னவோ அதே அளவுக்கு நமக்கு திருப்பி கொடுப்பாங்க. இது போக வருஷத்துக்கு 2.5% வட்டி அப்படிங்கிற அடிப்படையில வட்டியையும் சேர்த்து ஆர்பிஐ நமக்கு கொடுப்பாங்க. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால நிறைய பேர் இந்த சாவரன் கோல்ட் பாண்ட்ஸ்ல முதலீடு செஞ்சாங்க. ஆனா சமீபத்துல அரசாங்கத்துக்கு இதனால பெரிய அளவுல நஷ்டம் தான் ஏற்படுது. ஏன்னா எக்ஸ்ட்ராவா ஒரு வட்டியும் கொடுக்குறாங்க, தங்கத்தினுடைய விலையும் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கிறதுனால நீங்க 8 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அமௌண்ட் கொடுத்து தங்கம் வாங்கியிருப்பீங்க, 8 வருஷத்துக்கு அப்புறம் கவர்மெண்ட் உங்களுக்கு அதை திருப்பி கொடுக்கும்போது அதோட வேல்யூ ரொம்ப உயர்ந்திருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் கவர்மெண்ட்க்கு இது நஷ்டம் தான் அப்படிங்கிறதுனால படிப்படியா இந்த SGB issue பண்றதை அரசாங்கமும் நிறுத்திட்டாங்க. சரி, அரசாங்கம் இப்போ நிறுத்திட்டாங்க, புதுசாக இந்த ஸ்கீம் இல்லை. ஆனால் ஆல்ரெடி SGBல இன்வெஸ்ட் பண்ணியிருந்த இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் இதில் கிடைச்சிது அப்படின்னு பார்க்கும்போது முதல் 2 விஷயம் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது தான். ஒன்று, தங்கத்தினுடைய விலை ஏற்றம், அதுக்கேற்ற மாதிரி நமக்கு ஜாஸ்தியாக ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ரெண்டாவது, இதுக்கான வட்டி, வருஷத்துக்கு 2.5% வட்டி போட்டு அரசாங்கம் நமக்கு தர்றதுனால அதுவும் நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் தான். மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 8 வருஷம் கழிச்சு இந்த சாவரன் கோல்ட் பாண்டை நீங்க ரிடம்ஷன் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும்ல, அந்த லாபத்துக்கு டேக்ஸ் கிடையாது அப்படிங்கிறது தான் இவ்வளோ நாள் கவர்மெண்ட் சொல்லியிருந்த ரூல்ஸாக இருந்தது. ஸோ அந்த லாபத்துக்கு நீங்க எந்த டேக்ஸும் கட்ட வேணாம், அதை முழுசா நீங்க எடுத்துக்கலாம். சரி, இப்போ இதனால அரசாங்கத்துக்கு கொஞ்சம் நஷ்டம் ஏற்படுது, அரசாங்கம் கையிலேருந்து நிறைய பணம் வெளியே போகுது அப்படிங்கிறத பேசணும்ல, அதெல்லாம் கவனத்துல கொண்டு தான் அரசாங்கம் இப்போ அதுக்கு டேக்ஸ் போடுறாங்க. அப்போ இந்த கேபிட்டல் கெயின்ஸ், அதாவது SGBயை நீங்க விற்கும் போது உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்குதுல்ல, அந்த லாபத்துக்கு எல்லாரும் டேக்ஸ் கட்டணுமா அப்படின்னு கேட்டா அதுலயும் சில ட்விஸ்ட்லாம் இருக்கு. அது என்னன்னா, நீங்க ஒரு சாவரன் கோல்ட் பாண்ட் ஹோல்டரா இருக்கீங்க அப்படிங்கும் பட்சத்துல RBI கிட்டேருந்து டைரக்டாக வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. 8 வருஷம் கழிச்சு நீங்கள் அதை ரிடம்ஷன் பண்ணும்போது அதோட லாபத்தை நீங்கள் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த SGB redemption அப்படிங்கிறது 5 வருஷத்துலேயே நீங்கள் பண்ணலாம். அதோட ஃபுல் மெச்சூரிட்டி பீரியட் தான் 8 வருஷம். ஸோ எனக்கு 5 வருஷத்துலேயே பணம் தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் அதை ரிடம்ஷனும் கொடுக்கலாம். பட் அதுக்கு டேக்ஸ் போடுவாங்க. ஆனால் 8 வருஷம் வரைக்கும் ஹோல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை சேல் பண்ணுறீங்க அப்படின்னா டேக்ஸ் இல்லாமல் நீங்கள் தாராளமாக அதை எடுத்துக்கலாம். இது நீங்கள் RBI கிட்டேருந்து ஸ்ட்ரைட்டாக வாங்கியிருக்கும் பட்சத்தில் இது அப்ளிகபிள் ஆகும். அப்படி RBI கிட்டேருந்து வாங்காம செகண்டரி மார்க்கெட்ல, அதாவது பங்கு சந்தையில நீங்க கோல்ட் பாண்ட்ஸை வாங்கியிருக்கீங்க, கோல்ட் பாண்ட்ஸை ட்ரேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க ஒரு ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்ணியிருக்கும் போது எப்படி உங்களுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் வருமோ அதே மாதிரி சாவரன் கோல்ட் பாண்ட்ஸ்லேயும் உங்களுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் வரும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ 8 வருஷம் நீங்க செகண்டரி மார்க்கெட்ல வாங்கி 8 வருஷம் ஹோல்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும் பட்சத்தில் அது முடிஞ்சு நீங்க அதை ரிடம்ஷன் பண்ணி பணத்தை வெளியில எடுக்கும்போது உங்களோட கேபிட்டல் கெயின்ஸ் எவ்வளோ லாபம் கிடைச்சிருக்கோ அந்த லாபத்துக்கு வரி போடுவோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் நிறைய பேர் அவங்களோட டேக்ஸ் எக்ஸம்ஷனுக்காக வரி சலுகை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் சாவரன் கோல்ட் பாண்ட்ஸ்ல முதலீடு செய்கிறாங்க. இப்போ அந்த ஒரு ஆஸ்பெக்டே அடிபடுது அப்படிங்கும்போது நிறைய பேர் அதை வித்துட்டு வெளியில போக ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாவது, நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அரசாங்கத்துக்கு இதனால பெருசா லாபம் எதுவுமே இல்லை. அரசாங்கத்தோட கையில இருந்து தான் பணம் நிறைய வெளியில போகுது அப்படிங்கிறதுனால இப்போ இந்த கேபிட்டல் கெயின்ஸ்ல மாற்றம் கொண்டு வந்த மாதிரி ஃபியூச்சர்ல வட்டியவும் குறைச்சிருவாங்களா, இல்ல வட்டி இல்லைன்னு சொல்லிடுவாங்களா, இல்ல வேற ஏதாவது இதுல கரெக்ஷன்ஸ் வருமா அப்படிங்கிற பயமும் மக்கள் மனசுல வந்திருக்கு. அதனாலயும் நிறைய பேர் இதை வித்துட்டு வெளியில போக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ ஓவராலா இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சாவரன் கோல்ட் பாண்ட் மார்க்கெட்டை பெரிய லெவலில் அஃபெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா செகண்டரி மார்க்கெட்ல வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் இது அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு அரசாங்கம் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லியிருந்தாலும் கூட சாவரன் கோல்ட் பாண்ட் மார்க்கெட்ல ஒரு பெரிய கரெக்ஷன் நடந்ததை பார்க்குறோம். பிப்ரவரி 2ஆம் தேதி மட்டுமே 10% வரைக்கும் இந்த சாவரன் கோல்ட் பாண்டோட வேல்யூ கரெக்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ நீங்கள் ஒரு சாவரன் கோல்ட் பாண்ட் ஹோல்டராக இருக்கீங்களா, RBI கிட்டேருந்து டேரெக்டாக வாங்கியிருக்கீங்களா, இல்லை செகண்டரி மார்க்கெட்டில் வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுக்கோங்க. அதை பொறுத்துட்டு இந்த கேபிட்டல் கெயின்ஸ் உங்களால் பேர் பண்ண முடியுமா அப்படின்னு உங்களோட பர்சனல் தேவைக்கு இது எப்படி செட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் ஒரு டெசிஷன் எடுக்கலாம். ஸோ அரசாங்கத்தினுடைய இந்த அறிவிப்பு உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.